ஃபாதர், நான் இப்போ ரெகுலராக அந்நிய பாஷையிலையும் அயல்மொழியிலையும் ஜெபிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். தனிப்பட்ட முறையில் நிறைய ஜெபிக்கிறேன். ஆனால் இந்த ஜெபிக்கும் பொழுது சின்ன வயசில் மனப்பாடம் பண்ண சினிமா பாட்டு, இச்சை நிறைந்த சினிமா பாடலுடைய வார்த்தைகள் இதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. இதே மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அந்நிய பாஷையில் ஜெபிக்க ஜெபிக்க எனக்குள்ளே இருக்கிற பாவ சிந்தனைகள், நான் பல முந்தி முற்காலத்தில் பண்ண ஒரு சில காரியங்கள்லாம் எனக்கு. எத்தனை பேருக்கு அந்த அனுபவம் இருக்குது? அந்நிய பாஷையில் ஜெபிக்கும் பொழுது, அபிஷேகம் நிறைந்த ஜெபம் பண்ணும்போது பழைய பாவங்களும் ஆண்டவருக்கு உகாத காரியங்களும் நினைவுக்கு வருவது உண்டு. எத்தனை பேருக்கு அந்த மாதிரி வருது? என்ன அர்த்தம் தெரியுமா? அவங்களாம் நல்லா ஜெபம் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த அந்நிய பாஷை அப்படின்றது ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம வளர செய்கிறது. இப்போ உங்களுக்கு தெரியும், கான்ஷியன்ஸ்னு ஒன்று, சப்கான்ஷியஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது நம்மளுடைய நினைவில் இருக்கிற காரியங்களை கான்ஷியஸ் அப்படின்னு சொல்லுவோம். சப்கான்ஷியஸ்ன்றது என்னது? நம்மளுடைய மனசின் ஆழத்தில் புதஞ்சு கிடக்கும். அது நேரடியாக வெளிப்படாது. அது எப்படி தெரியுமா? மறைமுகமாக, தூக்கத்தில், காட்சிகள் வழியாக, கனவுகள் வழியாக தான் இது என்ன ஆகும், வெளியே வரும். இல்லாட்டி ஒரு சில பேர் இந்த ஸ்லிப் ஆஃப் டங் அப்படின்லாம் பேசுவாங்க இல்லையா, அந்த ஸ்லிப் ஆஃப் டங் மூலமாக அது வெளியில் வரும். சரிதானா? அது உள்ளே இருக்குதுன்னு யாருக்கும். அதனால தான் இந்த உள்மன காய ஆற்றுதல் தியானங்கள் நடக்கும் பொழுது, ஆள் நிலையில் இந்த இன்னர் ஹீலிங் பண்ணும் பொழுது சப்கான்ஷியஸில் இருக்கிறதுல என்ன ஆகும், வெளியில் வரும். அப்போது இந்த அயல் மொழியில் துதிக்கும் போதும் அந்நிய பாஷையில் ஜெபம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, உள்ள புதஞ்சு கிடக்கிற காரியங்கள்லாம் முதல்ல அப்படி சர்ஃபேஸ்க்கு வரும். நிறைய பேர் ஏன் வந்து தொடக்கத்தில் அந்நிய பாஷையும் பரவச பேச்சும் ஜெபம் பண்ணிட்டு ஏன் நிறுத்திடுறாங்கன்னா, இவங்க ஜெபம் பண்ணும் போதெல்லாம் இது என்ன வரும், இந்த தீட்டான சிந்தனைகள், அசிங்கமான சிந்தனைகள்லாம் வரும். வந்தோடனே அவங்க என்ன நினைப்பாங்க, ஐயோ ஜெபம் பண்ணுறதுனால தானே இது வருது, இப்போ என்ன பண்ணுறது, நிறுத்திடுறாங்க. எனக்கு தெரியும் நிறைய பேர் நல்ல வளர்ச்சியில் இருந்தவங்க இது ஒவ்வொரு தடவையும் அந்நிய பாஷையை துதிக்கி ஜெபம் பண்ணும்போது உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளில வந்தோன்னு என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே பாஷை பேசுகிறத என்ன ஆச்சு தெரியுமா, அவங்களுக்குள்ள கடந்த பாவங்கள் உள்ளே கடந்து போச்சு. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சப்கான்ஷியஸில் இருக்கிறது உங்களை விட்டு வெளியில் வரணும்னா ஃபஸ்ட்டு சப்கான்ஷியஸில் இருக்கிறது கான்ஷியஸ்க்கு வரணும். கான்ஷியஸுக்கு வந்தால் தான் அது உங்களை விட்டு வெளியில் போக முடியும். அப்போ நீங்கள் ஜெபம் பண்ணும்போது ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆவிக்குரிய ஜெபங்களில் ஈடுபடும் பொழுது, அந்நிய பாஷையில் அயல் மொழியில் துதிக்கும் பொழுது, உள்ள கிடக்கிற எல்லா குப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பரிசுத்தாவி என்ன பண்ணுவார்? முதல்ல நம்ம நினைவுக்கு கொண்டு வருவார். நீங்கள் தொடர்ந்து அதை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கையில் இருந்ததை எடுத்து போடுவார். சரிதானா? அதனால் என்ன ஃபாதர், ஜெபம் பண்ணும் போதெல்லாம் தேவையில்லாதெல்லாம் நினைவுக்கு வருதே, ஜெபம் பண்ணும் போது தேவையில்லாத வார்த்தைகள் தேவையில்லாத பாட்டெல்லாம் ஞாபகம் வருதே, ஜெபம் பண்ணுறது நிறுத்திடணுமா யோசிக்காதீங்க. அதுதான் ஆரோக்கியமானது. அப்படி வருதுன்னா ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? உள்ள கிடக்கிற குப்பையெல்லாம். இது எப்படி இருக்குன்னா, இப்போ நீங்கள் வீட்டில் க்ளீன் பண்ணுவீங்கல்ல, சாதாரணமாக மேலோட்டமாக பெருக்கிட்டு போயிடுவீங்க. வருஷத்துக்கு ஒரு நாள் முக்கியமான பண்டிகை நாளுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்? எல்லாத்தையும் இழுத்து மூளை முடுக்கில் இருக்கிற அழுக்கெல்லாம் எழுப்போம். சரியா? அப்போ என்ன ஆகும்? நடுவீடு எப்படி இருக்கும்? ஊர்பட்ட குப்பை எங்கே கிடக்கும்? நடு வீட்டில் கிடக்கும். ஐயோ நடுவீடு இப்படி குப்பை ஆயிடுதே அப்படின்னு சொல்லி மூளை முடுக்கில் இருக்கிற குப்பை எடுக்காம விட்டா என்ன ஆகும்? என்ன ஆகும்? அந்த மூளையிலையும் முடுக்கில் இருக்க குப்பை குப்பையாகவே தான். நீங்கள் எங்கே கூட்டிகிட்டு இருப்பீங்க? நடு வீட்டை மட்டும் தான் கூட்டிகிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் உள்ளே போய் க்ளீன் பண்ணும் பொழுது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு நடு வீட்டில் குப்பையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை ஒரு தடவை அள்ளி க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா வீடு முழுசும் அதான். பரிசுத்தாவி உங்களை சுத்திகரிக்க அனுமதியுங்கள். பரிசுத்தாவியானவருக்கு கொஞ்சம் நேரத்தை கொடுங்க.